Tamilnadu Times twenty four into seven. Tamilnadu Times twenty four into seven. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.
ajith சொல்லும் வாழ்க்கை ரகசியம். நீங்கள் நடிகர் அஜித்தின் ரசிகரா? அவர் சொன்னால் கேட்பீர்களா? தனது ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து தரப்பு மக்களுக்கும் வாழ்க்கை ரகசியம் ஒன்றை அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது நடிகர் அஜித்தை பொறுத்தவரையில் திரை உலகம் மற்றும் கார் பயணம் ஆகிய இரண்டை தவிர வேறு எதிலும் ஈடுபடுவது கிடையாது. சினிமா தவிர தொலைக்காட்சி, பத்திரிகைகள், பொது மேடைகள் என எதிலும் அவர் கலந்து கொள்ள மாட்டார். மற்ற நடிகர்களைப் போல ரசிகர்களை நடிகர் அஜித் தனது தலையில் தூக்கி வைத்துக் கொள்வதில்லை. ரசிகர்கள் தான் அவரை தங்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள். அப்படிப்பட்ட ரசிகர்களுக்கு அவர் வாழ்க்கை ரகசியம் ஒன்றை சொல்லி இருக்கிறார். அதாவது, நீங்கள் யார் என்பதை அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? அப்படியானால் எங்காவது பயணம் மேற்கொள்ளுங்கள். நீங்கள் இருக்கும் இடத்தை விட்டு முகம் தெரியாத வெளி இடங்களுக்கு பயணம் செய்யும் பொழுதுதான் நீங்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியும். வெளி உலகில் பயணம் செய்யும் பொழுது பலதரப்பட்ட மனிதர்களை பார்ப்பீர்கள். பல்வேறு சூழ்நிலைகளை சந்திப்பீர்கள். உங்களை தவிர மற்றவர்களின் வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் அறிந்து கொள்ள முடியும். வருடத்திற்கு ஒரு முறையாவது எங்காவது பயணம் மேற்கொள்ளுங்கள். இந்த பயணம் உங்களை உங்களுக்கு அடையாளம் காண உதவும். உலகின் பலதரப்பட்ட மனிதர்கள் எப்படியெல்லாம் வாழ்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும் பொழுதுதான் உங்களை நீங்களே அறிவீர்கள் என்று அஜித் கூறியிருக்கிறார். விரைவில் வெளிவர இருக்கும் அஜித்தின் விடாமுயற்சி படம் இது போன்ற பயணம் தொடர்பான ஒரு கதைதான். ஆங்கிலத்தில் வெளியான பிரேக் டவுன் என்ற திரைப்படம் தான் தற்பொழுது விடாமுயற்சி என்ற பெயரில் படமாக்கப்பட்டு இருக்கிறது. மனைவியுடன் காரில் பயணம் செய்யும் அஜித் ஒரு கட்டத்தில் யாருமே இல்லாத ஒரு பாலைவன பகுதியில் சிக்கிக் கொள்கிறார். கார் பழுதானதால் இந்த சம்பவம் நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த வழியாக வந்த ஒரு ட்ரக்கர் லாரியை நிறுத்தி தனது மனைவியை ஊருக்கு வெளியே உள்ள காஃபி கடையில் கொண்டு சேர்க்குமாறு அனுப்பி வைக்கிறார். இதன் பின்னர் காரை சரி செய்து கொண்டு கிளம்பும் அஜித் குறிப்பிட்ட காஃபி கடைக்கு வந்த பொழுது மனைவியை காணவில்லை. இதன் பிறகு என்ன நடக்கிறது என்பதுதான் விடாமுயற்சியின் மைய கதை. இதனைத் தொடர்ந்து அஜித் நடிக்கும் குட் பேட் அக்லி படம் முழுக்க முழுக்க நகைச்சுவை படம் என்பது சிறப்பு தகவலாகும்.